சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி வளர்ந்துருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம கூட ஒரு புது என்ட்ரி வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்ப்போம். வாங்க வாங்க. ஆக்சுவலாக இப்படி காட்டுங்க, இல்லை ஜூம் பண்ணுங்க. இவங்க தான் வந்து நம்மளுடைய யார் பீன்ஸு. இதில் வந்து கத்திரிக்காய் போட்டிருந்தோம், வளரல. ஆனால் சும்மா கீரையை தூவணும் இல்லையா, அது மட்டும் வளர்ந்துருச்சு. இப்போ அதுக்கு தண்ணி ஊற்றலாம், கொஞ்சம் லைட்டாக ஊற்றுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த கீரை மட்டும் போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த எலிப்பையை வந்து நோ இது விட்ருக்கான், இடையில வந்து கோடு போட்டு விட்டான். கொஞ்சம் அசிங்கமாக ஆகிட்டு, எலியா அணிலான்னு தெரில, உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இவங்க தான் நம்மளுடைய புது என்ட்ரி. இவங்க யாருன்னா வந்து கொத்தரங்காய் கொத்தரங்காய் போட்டிருக்கோம். பார்ப்போம் வராங்களா வரலையான்னு.
சித்தி.
டாட்டா. இந்த இவங்க ஒருத்தங்க இவங்க ஒருத்தங்க இன்னொருத்தவங்க ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க. செர்லினே,
ஷர்லினே.
சரி வீடியோ ஆஃப் பண்ணிட்டோம், வாங்கப்பா. வீடியோ ஆஃப் பண்ணிட்டீங்க தானே?
ஆமா.
இதோ வாங்க வாங்க, மேலே ஏறி வாங்க, வெக்கப்படாதீங்க. அவங்க பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதனால் வெக்க விட்டு போகலை. வாங்க, இவங்க மூணு பேர் தான் அந்த வீடியோவை எடிக்க சொல்லி எடுத்துகிட்ருக்காங்க. ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்த செடி வந்து எப்படி வளர்ந்துருக்கு என்ன ஆயுதுன்னு கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். நம்ம என்னென்ன செடி போட்டிருந்தோம், அது எப்படியெல்லாம் வளர்ந்துருக்கு, நியூவாக ஒரு என்ட்ரி அவங்க அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, நெக்ஸ்ட் நம்ம செடி வளர்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணுறோம், அது எப்படி பண்ணணும்னு தெரில, பட் நான் காட்டுறேன், அதை எப்படி பண்ணணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டெய்லி செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக இந்த ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்போம். நெக்ஸ்ட் இந்த முட்டை ஓடு தான். இதை வந்து என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணி வந்து செடியில் போடணும்னு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம செல்லக்குட்டி பீன்ஸு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்து வளர்ந்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் கத்திரிக்காய் போட்டோம், கத்திரிக்காய் வரல, பட் கீரை பாருங்களேன் அழகாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சம் இதில் ஃபுல்லாமே கீரை தான் போட்டிருந்தோம். அவங்க நல்லா அப்படியே செழிப்பாக வந்திருக்காங்க. இதில் வந்து யார் போட்டிருக்கோம், கொத்தரங்காய் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக எனக்கும் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் ஒரு பந்தயம் வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா, இதில் வந்து கொத்தரங்காய் போட்டிருக்காங்க. இதில் குட்டியாக பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை குட்டி குட்டியாக பாருங்கள், தோ ஒன்று வளர்ந்துருக்கா, அது ஒன்று வளர்ந்துருக்கா, இது வந்து தோ ஒன்று வளர்ந்துருக்கு. இது வந்து கொத்தரங்காய் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை இது ஏதோ சாதா செடி தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இது வளர்ந்ததுக்கப்புறம் கொத்தரங்காவாக இருந்தால் நான் அவங்களுக்கு ஐம்பது ரூபா தருவேன், கொத்தரங்காய் இல்லைன்னா அவங்க எனக்கு ஐம்பது ரூபா தருவாங்க. ஸோ யார் வின் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.